Eleventh advance tamil கலைச்சொற்கள். ஆக்ட் அங்கம், ஆக்ஷன் செயல் அல்லது நடிப்பு. ஆக்ஷன்னா தான் நடிப்பு, ஆக்ட்னா அங்கம். அப்ரோப்ரியேட்னஸ் அப்படின்னா பொருத்தப்பாடு. கேட்டஸ்ட்ரோஃப் அப்படின்னா விளைவு அல்லது முடிவு. காஸ் அண்ட் இஃபெக்ட்னா காரண காரியம். கேரக்டர் பாத்திரம். கிளைமேக்ஸ் உச்சம். காமெடி ப்ளே இன்பவியல் நாடகம். காம்ப்ளிகேஷன்னாலும் க்ரைசிஸ்னாலும் சிக்கல். காம்ப்ளிகேஷன் க்ரைசிஸ் ரெண்டுக்குமே சிக்கல். கான்ஃப்ளிக்ட்னா முரண். கான்ட்ராஸ்ட் எதிர்கதை. டயலாக் உரையாடல். டிஸ்கஷன் ஆய்வு. ட்ரமாட்டிக் அயானி. அயானினாலும் முரண்தான் அர்த்தம், கான்ஃப்ளிக்ட்னாலும் முரண்தான் அர்த்தம். ட்ராமானா நாடகம்னு சொல்லுவோம் இல்லையா, ட்ரமாட்டிக் அயானினா நாடக முரண். எக்கானமி உரையாடல் சிக்கனம். ஃபாலிங் ஆக்ஷன் வீழ்ச்சி. இமிட்டேஷன்னா முதலே சொல்லியிருக்கேன், போலச் செய்தல். ஒருத்தரை பார்த்து அப்படியே செய்கிறது, அதான் போலச் செய்தல், இமிட்டேஷன். இன்ட்ரொடக்ஷன் அறிமுகம். எக்ஸ்பொசிஷன் தொடக்கம். இர்ரெசல்யூஷன் முடிவின்மை. அதே ரெசல்யூஷன்னா சிக்கலின் தீர்வு. ரெசல்யூஷன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு முடிவு கிடைக்கிறது, தீர்வு கிடைக்கிறது. இர்ரெசல்யூஷன் அப்படின்னா முடிவு கிடைக்காதது, அதான் முடிவின்மை. மோட்டிவேஷன் தூண்டுதல், உணர்ச்சி. பேஸ்னா வேகம். பேரலலிசம் அப்படின்னா இணைக்கதை. பிளாட் கதை கோப்பு. பிளாட் ஸ்ட்ரக்சர்னா கதை அமைப்பு. ரைஸ் அண்ட் ஃபால் ஏற்ற இறக்கம். ரைசிங் ஆக்ஷன் வளர்ச்சி. செட்டிங் பின்னணி. சாலிலொக்யூஸ்னா தனி மொழி. ஸ்டேஜ் டைரக்ஷன்ஸ்னால் மேடை நெறி குறிப்புகள். ஸ்டோரி கதை. டெக்னிக்ஸ்னால் உத்திகள். ட்ராஜடினா துன்பவியல் நாடகம். ட்ராஜிக் காமெடினா துன்பவியல் நகைச்சுவை. துன்பவியல் நகைச்சுவை. ட்ராஜிக் காமெடினா துன்பவியல் நகைச்சுவை. டேர்னிங் பாயிண்ட்னா திருப்புமுனை.